ஃப்ரெண்ட்ஸ், பச்சை பச்சையாக அசிங்க அசிங்கமாக திட்டலான்னு தான் வந்தேன். சரி, யோசிச்சு பார்த்தேன். காயத்ரியோட சண்டை போட்டு வீடியோ போட்டப்பவே நிறைய பேர் வந்து கெட்ட வார்த்தை பேசி வீடியோ போடாதீங்க, குழந்தைங்க பார்க்குறாங்க, பெண்கள் பார்க்குறாங்கன்னு சொன்னதுனால நான் பொறுமையாகவே நான் பதில் சொல்கிறேன். எத்தனை ரிப்ளே வீடியோ போட்டாலும் சில ஜென்மங்களுக்கு வந்து சில பரதேசி நாய்களுக்கு வந்து புரியவே மாட்டேங்குது, சரிங்களா? அந்த பரதேசி நாய்களுக்கு தான் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். கமெண்ட் செக்ஷன் நல்லதும் வரும் கெட்டதும் வரும்னு நிறைய பேர் சொல்கிறீங்களே, நான் இல்லைன்னு சொல்ல, உண்மைதான். உரிமையோடு திட்டுறவங்களை வந்து நான் எதுவுமே குறை சொல்ல. உரிமையோடு வந்து நம்ம இந்த மாதிரி வீடியோ போடாதடா, அட இதை சொன்னால் கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லி ஒரு உரிமையோட திட்டுறாங்க பாருங்க, அது வந்து பிரச்சனையே இல்லை. அக்கா, தம்பி, அண்ணன் நிறைய பேர் வந்து என்னை வந்து ஒரு உரிமையோட திட்டுறாங்க, அதை நான் வந்து ஏற்றுப்பேன். சில நாதாரிக்கு வந்து என் பேர்லேயே ஃபேக் ஐடி ஓப்பன் பண்ணிட்டு இலான்னு வச்சு இந்த ஒரு ரெண்டு மூணு நாளாக தான் அந்த கமெண்ட் வந்துட்டே இருந்தது. கொஞ்சம் நக்கல் கலந்த மாதிரியும் பேசுறது, எகத்தாளம் மாதிரி இது மாதிரியும் பேசிட்டு இருந்தானுங்களா. நான் என்ன பண்ணேன், சரின்னு சொல்லி போட்டு நான் ரிப்ளை ஒழுங்காக ரிப்ளை பண்ணிட்டு தான் இருந்தேன். மறுபடியும் இப்போ இன்றைக்கி ஒரு மோசமான கமெண்ட் வந்ததுனால சரி அது அந்த ஐடி என்ன ஐடின்னு போய் பார்க்குறேன். ஓப்பன் பண்ணியே நாலு நாள் தான் ஆகுது. ஐடி புதுசாக க்ரியேட் பண்ணி என் பேரை வச்சு இலான்னு வச்சு க்ரியேட் பண்ணிட்டு வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. ம் அப்புறம் ஒரு சில ஜென்மங்கள் வேலைக்கு போ வேலைக்கு போன்னு சொல்லாதீங்கன்னு நான் நிறையா தடவை சொல்கிறேன். என் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறது தெரியும். இப்போ யூடியூப்பில் வந்து யூடியூப்பில் தானே சம்பாதிக்கிறேன்னு சொல்கிறீங்களே, அது வந்து சுந்தர் பிச்சை வந்து கேட்கணும் என்னைய. யூடியூப் ரன் பண்ணுறாங்களா, யூடியூப்போட ஓனர் இருக்காங்களா, அவங்க வந்து என்னை கேட்கணும். அவங்க எனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்து நானும் ஒரு பார்ட்னர்ஷிப் ஆகி நான் வேலை செஞ்சு சம்பாரிச்சுக்கிறேன். எனக்கு வர வருமானத்தில் தான் யூடியூப்புக்குமே எடுத்துகிட்டு தான் பாதி தான் கொடுக்குறாங்க. இப்போ நூறு சதவீதம் எனக்கு வருமானம் வருது அப்படின்னா அதில் நாற்பத்தஞ்சு சதவீதம் அவங்க எடுத்துகிட்டு ஐம்பத்தஞ்சு சதவீதம் எங்களுக்கு தராங்க, சரிங்களா? எங்கனாலும் அவங்களும் சம்பாதிக்கிறாங்க, அவங்களால நாங்களும் சம்பாதிக்கிறோம். அவங்க கேட்க வேண்டிய கேள்வி, நீங்கள் எதுக்குடா வந்து கேட்குறீங்க ஒன்று. அப்புறம் இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு வந்து முன்னாடி வந்து ஒரு கமெண்ட் வந்துச்சு, உங்கள் வீடியோ பார்க்குறக்கே எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் வந்துச்சு. நான் என்ன சொன்னேன், நான் ரிப்ளை ஒழுங்காக தான் ரிப்ளை பண்ணேன். என்ன சொன்னேன், அப்படிங்களா சரி நீங்கள் வீடியோ பிடிக்கலைன்னா பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தேன். ஓகே, அவங்களும் வந்து அதை அக்செப்ட் பண்ணிட்டு அவங்க ரிப்ளை பண்ணல, ஓகே. அதில் ஒரு பொண்ணு வந்து, அது பேர் கூட மறந்து போச்சு, அதில் ஒரு பொம்பளை வந்து என்ன அனுப்பிச்சிருக்கிறா, ஃபஸ்ட்டு எனக்கு அனுப்பிச்சா. என்னென்னு அனுப்பிச்சிருக்கிறா, எல்லா கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறீங்க, ஒருத்தங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து பார்க்காதீங்கன்னு சொல்லி. அவன் என்ன கமெண்ட் பண்ணியிருக்கான், உங்கள் வீடியோ பார்த்தா எரிச்சலாக வருதுன்னு கமெண்ட் பண்ணியிருக்கான். நான் என்ன சொன்னேன், சரி அப்படிங்களா வீடியோ பிடிக்கலன்னா பார்க்காதீங்கன்னு நானும் டீசெண்டாக பண்ணியிருக்கேன். இதில் உனக்கு எங்கடா எ உனக்கு எங்கடி எரியுது, ஏண்டி உனக்கு தான் கேட்குறேன், உனக்கு எங்கே எரியுது? அதில் வந்துட்டு என்ன சொல்லிக்கிறேன், நீ யூடியூப் நம்பி தானே கஞ்சியே குடிக்கிறேன்றியே, அது வந்து யார் கேட்கணும், யூடியூப் ரன் பண்ணுறீங்க கேட்கணும், சரியா? எங்களை பிடிச்சி என்னை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து கேட்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணாத நாய்கள்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது கிடையாது, யூடியூப் எடுத்துக்கிறது. ஏதாவது ஒரு வீடியோ பார்க்க இப்படி தள்ளுறது, அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுறது, ஏதாவது ஒரு வீடியோ வருமா எவனாச்சும் பிடிச்சி திட்டலாமா அப்படின்ட்டே வர்றது. ஆ நான் கேட்குறேன், நம்ம என்னங்க பண்ணுவோம்? ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்க, நல்ல ஒரு அப் தாய் தகப்பனு பிறந்து நல்ல வளர்ப்பில் வளர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்க? யூடியூப்னா என்ன? யூடியூப் எடுத்துகிட்டு என்ன பண்ணுவோம்? நம்மளுக்கு தேவையானதை சர்ச் பண்ணுவோம். என்ன பண்ணுவோம்? இப்போ இன்றைக்கி லெமன் ரைஸ் செய்கிறது செய்ய தெரியலையா, லெமன் ரைஸ் செய்வது எப்படி, சாம்பார் வைப்பது எப்படி, கறி குழம்பு வைப்பது எப்படி, அப்படி பார்ப்போம். இல்லையா ஏதாவது தங்கலான் இப்போ ட்ரெய்லர் வந்திருக்கா, தங்கலான் ட்ரெய்லர், இப்போ தேவையானதை நம்ம போய் சர்ச் பண்ணி பார்ப்போம். அப்படி இல்லையா ஸ்க்ரோல் பண்ணுவோம். எதுவுமே இல்லையா ஒரு டைம் பாஸ்க்கு நீ ஏன் நான் தாரி டைம் பாஸ்க்கு எடுத்து செல் எடுத்து நோண்டுறேன். சரி, யாராவது ஒரு வீடியோ வருது, தம்ப்லைன் பார்த்து தானே கிளிக் பண்ணுற, தம்ப்லைன் டைட்டில் பார்த்து தானே கிளிக் பண்ணுற, பிடிச்சி தான் நம்ம கிளிக் பண்ணுற. நம்ம என்ன பண்ணுவோங்க, நல்ல குடும்பத்தில் வந்து என்ன பண்ணுவா, கிளிக் பண்ணி பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருக்கா பார்ப்போம், பிடிச்சிருந்தனா ஒரு நல்ல கமெண்ட் போட்டு விடுவோம். பிடிக்கலையா இக்னோர் பண்ணிட்டு வெளியே வந்துட்டு வேலைக்கும் போயிடுவோம். அதுக்காக நம்ம மெனக்கெட்டு உட்காந்து அவங்கள திட்டி அதனால உனக்கு என்ன வரப்போகுது, நீ யார் ஃபஸ்ட்டு, என்னை திட்டுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது? நான் கேட்குறேன். உரிமையோடு திட்டலாங்க, இந்த நக்கல் இதாட்ட வந்து திட்டுறது, ஆ என்ன என்ன அசிங்க அசிங்கமாக பேசுறது. இந்த மாதிரி ஒரு அசிங்க அசிங்கமாக பண்ணுறவன் தான் வந்து இந்த மாதிரி அசிங்க அசிங்கமாக கமெண்ட் பண்ணுவான். அது நிறைய பேர் சொல்லிட்டீங்க, அது நிறைய பேர் வந்து குறைக்கும் நாய் குறைச்சிட்டு தான் இருக்கேன், அதே மாதிரி ஆகாவலி நாய் உனக்கு ஆகாதவன் தான் வந்து உங்களுக்கு இப்படி மாதிரி கமெண்ட் பண்ணுவான், அதை இக்னோர் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. ஒரு ஒருத்தர் வந்து நீங்கள் வந்து ஒருத்தர் கமெண்ட் நல்ல கமெண்ட் பண்ணியிருந்தா கூட அதில் போயிட்டு திட்டுறது, அதுதான் எனக்கு வந்து அது எச்ச. அதுக்கு பேர் என்ன எச்ச. உன்னுடைய பதிவு என்ன, அதை நீ தனியாக போட்டீங்கன்னா கூட அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம்டா. இன்னொருத்தங்க வந்து என்னை என்னுடைய வீடியோ பண்ணியே ஒரு கமெண்ட் பண்ணியில, இப்போ இந்த அப்புறம் ரீசெண்டாக போட்ட வீடியோக்கு முன்னாடி கூட ஒரு ஆள் வந்து நீ வீடியோவே போடாத, அப்புறம் அதுக்கு மேலே என்னென்னமோ அசிங்க அசிங்கமாக பேசியிருந்தான். உன்னை யார் உன்னை யாரும் இங்கே வீடியோ போட சொல்லி இங்கே கெஞ்சலை அழுகலைன்னு சொல்லி போட்டிருந்தானா? நீ போட்ட கமெண்ட்டுக்கு கீழேயே எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி வீடியோ போடுங்க, நீங்கள் வீடியோ இது கண்டென்ட் மாற்றாதீங்க, இதே மாதிரியே வீடியோ போடுங்க போதும் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உனக்கு வேலை இருந்தால் உன் வேலையை போய் பாருன்னு எத்தனை பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் போய் பாரு, சரியா? பேட் கமெண்ட் பண்ணிங்களே திட்டி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், நன்றிகள். உங்களை வந்து அடுத்து வந்து பேசும்போது எனக்கு இன்னும் கடு எச்ச கோபம் வருது. சோசியல் மீடியான்னு பார்க்குறேன் நான், நேரில் மட்டும் கிடச்சின்னா அப்படி என்ன பண்ணுன்னு எனக்கே தெரியாது, புரியுதா? நான் ஓப்பனாக சொல்கிறேங்க, ஒன்றே ஒன்று சொல்கிறேன், கோச்சுக்காதீங்க. கமெண்டில் வந்து ஃபேக் ஐடி வச்சுட்டு கமெண்ட் பண்ணுற நாதாரிக்கு எல்லாமே வந்து ஒரு பொட்டை, சரியா? நல்ல குடும்பத்துலேயே நீ பிறக்காதவன்டா நீ, சரியா? பிறந்தவனாக இருந்தால் இந்த மாதிரி வந்து பண்ண மாட்டேன். உனக்கு என்ன வேலை வெட்டியோ என்ன வேலை இது இருக்குதோ அதை போய் பார்த்துட்டு மூடிட்டு உன் உன் குடும்பம் என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போ, சரியா? வீடியோ ஸ்க்ரோல் பண்ணும்போது எங்கள் வீடியோ வருதா பிடிச்சா கிளிக் பண்ணிப்பார், பிடிக்கலையா சைடில் த்ரீ டாட் பட்டன் இருக்கும், அதை அமுத்தி நோ ரெக்கமெண்டேஷன் கொடுத்துட்டீங்கன்னா என் வீடியோஸ் உனக்கு வராது, நீ பார்க்க வேண்டாம், சரியா? என்னை பிடிச்சவங்க இருக்கிறாங்க, அவங்க என்னை பார்ப்பாங்க, சரியா? அப்புறம் ஒரு சிலர் வந்துட்டு ஒரு சிலர் இல்லை ஒரு சிலர் ஒரு சிலர்னு வச்சுக்கலாம். ஒரு சிலர் வந்து என்னன்றாங்க, ஏதாவது நம்ம சொன்னோம்னா எங்களை நம்பி தாண்டா நீ வந்து பிடிச்சா பாருங்க, பிடிக்காட்டி பார்க்காதீங்கன்னு சொல்கிறதுல இது என்ன தவறு இல்லையே, ஒரு தவறும் இல்லையே. அதுக்கு வந்து என்னங்கிறது, எங்களை நம்பித்தாண்டா நீ உட்காந்துட்டு இருக்கிறேன்னு சொல்லி நீ கமெண்ட் பண்ணுறியே, உன் உங்களை நீ சொல்லாத, உன்னை நீ சொல்லு. நீ ஒரு ஆள்னால இங்கே ஒன்றும் கிடையாது, புரியுதா? எனக்கு ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர் இந்த சேனலில், எனக்கு இலாகாய் சேனலில் பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்கன்னா அவங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர், நான் தான் எங் நாங்கன்னு சொல்லிக்கணும். நீ வந்து நீ தான், புரியுதா? நீ ஒரு ஆள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து இங்கே உட்காந்துட்டு நீ பேசக்கூடாது. எனக்கு பிடிச்ச சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கிறீங்க, என் வீடியோ பார்ப்பாங்க, அவங்களுக்காக நான் வீடியோ போடுறேன், ஓகேவா? எனக்கு எனக்கு அவ்வளோ கோபம் வருதுங்க. இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கோபமாக வருது. ஃபேக் ஐடி வச்சுக்கிறது, பேரை வந்து வைக்கிறது கிடையாது. அஜித் குமார் விஜய்னு வச்சுட்டு விஜய் போட்டோ வச்சுக்கிறது, அஜித் போட்டோ வச்சுக்கிறது, ஜான்சினா போட்டோ வச்சுக்கிறது, அப்புறம் இல்லைன்னா ஏதோ பூ வச்சுக்கிறது, இல்லைன்னா ஏதோ ஒரு ப்ரொஃபைல் ஃபேஸ்புக்கில் போய் ஏதோ ஒரு பிள்ளைய போட்டோவை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது. என்னடா இது போல பொழப்பு கேட்குறேன். அப்படி வச்சுட்டு எ நீ எல்லாத்தையும் போய் திட்டுறதுனால உனக்கு என்ன வருது? அப்போ நீ வந்து வீட்டில் வெட்டியே இருக்கிற, உனக்கு வந்து வேறு வேலை வெட்டி கிடையாது, ஒன்றும் கிடையாது, அதானே இருக்கிறவங்க வந்து பேசுகிறத உன் வேலையே. அப்படி அப்படி பேசிட்டா உன் வீட்டில் அடுப்பு எரிஞ்சிருமா? உன் வீட்டில் ஒலை கொதிச்சிருமா? சாப்பிட்ருவியா? நிம்மதி சாப்பிட்ருவியா? என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. சரி, நான் வந்து ஆபாசமாகவோ இல்லை ரொம்ப மக்கள் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நான் எந்த வீடியோவும் போடல. என் மனசாட்சிப்படி நான் போடல. சண்டை வீடியோ போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் சண்டை போ போட்டால் தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். அது ஒன்று தான் நான் பண்ண தவற வெளியே குடிச்சிட்டு பேசியிருக்கேன் லைவில். இது நான் நான் ரெண்டும் பண்ணியிருக்கேன், இல்லைன்னு சொல்ல. அதுக்கு நீ திட்டு வேண்டான்னு சொல்ல. அதுக்கு திட்டுறவங்களாம் நான் வந்து விட்டுறேன். நான் குடிகாரான்னு பேசுனதெல்லாம் பேசுனீங்க, ஓகே. இப்போ நான் குடிக்காமல் இருக்கேன்ல, இருந்துட்டு இருந்து காட்டிட்டேன்ல. கயிறு கட்டிட்டு வந்த கயிறு கட்டும்போது போன வாரம் சனிக்கிழமை கயிறு கட்டினேன். இன்றைக்கி என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. போன வாரம் சனிக்கிழமை கட்டும்போது, போன வாரத்துக்கு முந்தின வாரம் சனிக்கிழமை, போன சனிக்கிழமைக்கு முந்தின சனிக்கிழமை நான் கயிறு கட்டும்போது என்னென்ன சொன்னேன்? நீ திருந்த மாட்டேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணீங்களடா, நீங்களாம் எங்கடா போய் மூஞ்சி வச்சுக்குவீங்க? இப்போ நான் குடிக்காமல் இருக்கிறேன்ல, நீ என்ன கமெண்ட் பண்ணி ப்ரெஷர் ஏற்றுனாலும் எனக்கு இது கூட லாஸ் கிடையாது, சரியா? அதையும் நான் கண்டென்ட் எடுத்து வீடியோ போட்டு போயிட்டே இருப்பேன். இல்லையா பிளாக் பண்ணி விட்டு போட்டு நீ வேறு எந்த கமெண்ட் என் ஐடியில் நீ எத்தனை வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீனாலும் ஒரே ஒரு தடவை ஐடன் யூஸர் நான் போட்டேன்னா நீ எங்கெங்கே கமெண்ட் பண்ணி அத்தனையும் அழிஞ்சு போயிரு. அதுக்கப்புறம் நீ கமெண்ட்டு பண்ண முடியாது, சரியா? நல்ல முறையாக கமெண்ட் பண்ண, நானும் நல்ல முறையாக என்னோடய ரிப்ளைவெல்லாம் போய் பாரு. யாராவது மனசு புண்படுத்துகிற மாதிரி நான் ரிப்ளை பண்ணிக்கிறேங்களா? Thank you Thangam, thank you so much தங்கம். குழந்தையெல்லாம் நான் வேண்டிக்கன்னா அந்த அதுக்கும் கொஞ்சம் கவலைப்படாதீங்க சாமின்னு ஆறுதலாக தான் நான் வந்து எல்லாத்துக்கும் ஆறுதலாக தான் கமெண்ட் பண்ணியிருப்பேன் வழியா.
லைக் மட்டும் போட்டுட்டு அலட்சியமாக நான் வந்து விட்டுட்டு போனதே கிடையாது. அப்படி நான் பண்ணுற மாதிரி இருந்தால் எல்லாத்துக்கும் லைக் எத்தனை பெருசாக எனக்கு கமெண்ட் பண்ணி எத்தனை பெரிய பெரிய கமெண்ட்டை இவ்வளோ பெரிய கமெண்ட்டெல்லாம் எழுதி அனுப்புகிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் லைக் போட்டுட்டு போனால் அவங்க மனசு எப்படி இருக்கும்? என்னடா இவ்வளோ தூரம் எழுதி அனுப்பிச்சிக்கிறவர் லைக் போட்டுட்டு போகிறானேன்னு. நான் அவங்களுக்கு பொறுமையாக தமிழில் ரிப்ளை பண்ணி விட்றேன்ல. எந்த யூடியூப்பர் இந்த மாதிரி ரிப்ளை பண்ணுறாங்க சொல்லு? இது என் சேனல், என் வீடியோஸ், என்னுடைய ஃபாலோவர்ஸ், என்னுடைய சப்ஸ்கிரைபர் என்னை பார்க்குறாங்க. பிடிக்காதவங்க இப்போ நான் சொல்கிறேன், பிடிக்காதவங்க தயவு செஞ்சு வீடியோ பார்க்க வேண்டாம், வந்து கமெண்ட் பண்ண வேண்டாம். புரியுதா? உங்கள் வேலை என்னமோ அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம். அதை விட்டுட்டு எவன்டா வீடியோ போடுவான், எவனடா போய் திட்டலான்ட்டு நீ உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா சத்தியமாக நீ வாழ்க்கையில் முன்னேற மாட்டேன். என்னை வேலைக்கு போ வேலைக்கு போன்னு சொல்கிறியே, நீ என்னடா என்ன உங்கள்கிட்ட ஏதாவது கடன் வாங்கியிருந்தேனா உனக்கு திருப்பி ஏதாவது தர வேண்டியது இருக்குதா சொல்கிற சொல்லு. இந்த வேலைக்கு போ வேலைக்கு போன்னு கமெண்ட் பண்ணுறீங்களா நான் கேட்டுக்க சொல்லிக்கிறேன். இப்போ யூடியூப்னு என்ன வேலை இல்லையா? அது அதில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எத்தனை இது சால்வ் பண்ணி நான் இந்தியாவுக்குள்ள உட்காந்துட்டு தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு நான் டாலரில் அமெரிக்கா டாலரில் நான் சம்பளம் வாங்குறேன். புரியுதா? அதை முதல்ல தெரிஞ்சுட்டு ஞாபகம் வச்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது மனசை புண்படுத்தியிருந்தால் சாரிங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? Bye friends.